ஓகே நண்பா, இந்த வீடியோவில் நாம 15,000 பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட கேமிங் மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். 15,000 ரேஞ்சில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மொபைல்ஸ்ன்றது சேல் ஆகிட்டு இருக்குது. அதில் ஒரு சில மொபைல்ஸ் மட்டும் தான் கேமிங் ஏற்ற மாதிரி, மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராசஸரோட லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன மொபைல், அந்த மொபைலை யார் யார் வாங்கலாம், யார் யார் வாங்கக்கூடாது, அதில் இருக்க பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன போன்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ 15,000 ரேஞ்சில் ஒரு மொபைல் வாங்க போகிறீங்க, அதுவும் கேமிங் மொபைல் வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான் நண்பா. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படின்னா மட்டும் தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு முழுமையாக புரியும், எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் நண்பா.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க 600 வாட் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். அந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ G64 தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்ன வெர்ஷன் சொல்லிட்டு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கல. பேக் பிளாஸ்டிக் பேக் தான், டிசைன் பஞ்சோல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே சைட் மோட்டரில் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேன்னு பார்க்கும்பொழுது இங்கே 6.65 inches full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. 240 ஹெர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு ஸ்மூத்தான டிஸ்பிளே தான், பட் ஆம்லெட் டிஸ்பிளே இல்லை. ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ். 50+8 என்ற டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 1080p video 30 எஃப்எஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே 4K video support கொடுக்கல, பட் ப்ரைமரி கேமராவில் OIS கொடுத்துருக்காங்க. பட் இது ஃபோட்டோகிராஃபிக்கு மட்டும் தான் அப்ளிகபிள் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. மீடியாடெக் டிமென்சிட்டி 7025 என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 4,90,000 பக்கம் வருது. 12 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆண்ட்ராய்டு அப்டேட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், பட் கொடுக்கல. 6000 mAh battery, 33 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்ரி இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு. மற்றபடி 3.5 mm audio jack, hybrid SD slot, stereo speakers, Dolby Atmos எல்லாம் கொடுத்துருக்காங்க. 8 GB 128 GB வேரியண்ட்டை 15,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்தோம்னா நண்பா, ப்ரோஸ் இதனோட பேட்டரியை சொல்லலாம், அண்ட் மோட்டோவோட யூஐயை சொல்லலாம், அண்ட் ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட், இங்கே 4K video support இல்லை, பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு பெட்டராக இல்லை, டிஸ்பிளேவுமே ஆமோலெட் டிஸ்பிளே இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை, ரீசன்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ M7 Pro தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் 3ஆல் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சுவல் டிசைன் தான், இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ M6 ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க. 6.67 inches full HD plus G OLED panel கொடுத்துருக்காங்க. அண்ட் 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. 2100 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது. HDR10 ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க.
50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா. இது சோனியோட சோனி LYT 600 என்ற சென்சர். ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம். பட் இங்கே வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல, 4K video சப்போர்ட்டும் கொடுக்கல. 20 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 10,000 ரூபாயில் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைட் ஆங்கிள் 4K support இருக்குது. பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7025 Ultra என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 4,80,000 பக்கம் வருது. பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது. 11 5G pant சப்போர்ட்டும் இருக்குது நண்பா. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 5110 mAh battery and 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான support, 3.5 mm audio jack, IR blaster and hybrid SD slot சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எக்கச்சக்கமாகவே இருக்குது. 6 GB 128 GB ரெண்டு 15,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட், இங்கே வைட் ஆங்கிளும் இல்லை, 4K video சப்போர்ட்டும் இல்லை. அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட், பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும். பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா, அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது இன்னொரு நல்ல விஷயமா இருக்கும். ஓகே நண்பா, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் M35 தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் விக்டஸால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃப்ளாக்ஷிப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது. அண்ட் பஞ்சுவல் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. Side mounted finger print sensor இங்கே கொடுத்துருக்காங்க. Side mounted finger print sensor ஒரு நெகட்டிவாக தான் பார்க்குறேன். ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கிறதால 6.6 inches AMOLED 120 Hz display கொடுத்துருக்காங்க. ஃபுல் HD+ ரெசல்யூஷனோட 1000 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வந்துருக்கலாம். பட் it's okay, மேனேஜபிளாக தான் இருக்குது. 50+8+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, இதில் OIS-உம் இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான விஷயம், stable video footages and night photography பெட்டராக கிடைக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம். 4K video 30 FPSல நம்மளால் வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும். 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPS இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களோட வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா front and back 4K video shoot பண்ண முடியும். ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Exynos 1380 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை. பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. 13 5G pant support கொடுத்துருக்காங்க. 4 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாமா.
6000 mAh battery, 25 watt fast charging support இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும். என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. 3.5 mm audio jack இல்லை. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது. 6 GB 128 GB வேரியண்ட்டை 18,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போது 15,000 ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம். ஏன்னா ஓஐஎஸ் கொண்ட பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க, வைட் ஆங்கிள் கொடுத்துருக்காங்க, செல்ஃபிலையும் 4K video support கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக பேட்ரி பேக்கப் நல்லாயிருக்கும், சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும், அண்ட் NFC இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிராண்ட் வேல்யூ, சாம்சங்கோட பிராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராததை நம்ம சொல்லலாம். மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைல் எதுவும் பார்க்கல. சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் 50X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches HD+ display தான் கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. IPS LCD panel தான். 240 Hz touch sampling rate கொடுத்துருக்காங்க. 672 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மியான டிஸ்பிளே தான். அண்டு பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அவுட்டோர் பொறுத்த வரைக்கும். பட் மேனேஜபிளாக தான் இருக்குது. 50+ AI lens என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 4K video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். அண்ட் 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1440 pixel 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்டுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற லெவலில் இருக்குது. குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு. அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது இங்கே ஆண்ட்ராய்ட் 15ஓட லான்ச் பண்ணி Dimensity 7300 Ultimate என்ற ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பேசிக்காக 7300 மாதிரியே தான் இருக்குது. பட் அல்டிமேட்னு பேர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. அண்ட் 15 5G band support கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் 2 வருஷத்துக்கு ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாமா. அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 6,10,000 பக்கம் வருது. ஒரு டீசெண்டான ஸ்கோர்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஸ்கோர். 5500 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department இங்கே நல்லாவே இருக்குது. அண்ட் மற்றபடி IR blaster, hybrid SD slot support, military grade 810H protection and stereo speakers கொடுத்துருக்காங்க. But 3.5 mm audio jack இங்கே இல்லை. 6 GB 128 GB ரேட்டை 12,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இதனோட கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது. அண்ட் பேட்ரி சார்ஜிங் நல்லா இருக்குது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே இங்கே நல்லா இருக்குது. மிலிட்ரி கிரேட் ப்ரொடக்ஷன், ஐஆர் பிளாஸ்டர்னு சொல்லிட்டு. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா 8 மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 16 மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம். பட் அது ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. HD+ display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான். இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. இந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தான் வேணும். கேமரா டீசெண்டாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்ஃபினிக்ஸ் நோட் 50Xோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ஃபினிக்ஸோட பிராண்ட் வேல்யூ உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் CMF phone 1 தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல. பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும். பட் அதை தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்டர்சேஞ்சபிள் பேக் பேனல்னு சொல்கிறாங்க. பஞ்சுவல் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். 6.67 inches AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க CMF அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். இங்கே வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity 7300 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 6,40,000 பக்கம் வருது. 10 5G pant சப்போர்ட்டும் இருக்குது நண்பா. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. LPDDR4X RAM டைப்பும் UFS 2.2 storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. 5000 mAh battery இருக்குது. 33 watt fast charging வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜரை தரதில்லை. அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் தந்திருக்காங்க. மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், 3.5 mm ஆடியோ ஜாக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி எந்த வித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை. 6 GB 128 GB வேரியண்ட்டாக 16,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா. ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி, டிசைனை சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜரை தரதில்ல, வைட் ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட UI ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ். இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. உங்களோட பட்ஜெட் ஓகே. CMF phone ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா பர்ஃபார்மன்ஸை அதிகமாகவும் ஆக்கியிருக்கலாம், கம்மியாகவும் ஆக்கியிருக்கலாம் ரீசெண்ட் அப்டேட்ஸில். அதற்காக தான் சொல்கிறேன்.
ஓகே நண்பா, இந்த இடத்த தக்க வச்சிருக்கக்கூடிய மொபைலோட நேம் Vivo T4X தான். இந்த மொபைலில் நமக்கு IPS LCD panel தந்திருக்காங்க, ஃபுல் HD plus ரெசல்யூஷனோட. அண்டு 1050 nits peak brightness கொடுத்துருக்காங்க. IPS LCD panel இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இந்த பட்ஜெட்லேயே AMOLED display நிறைய இருக்குது. பட் அதுக்கான ரீசன் இருக்குது, பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஓவராலாக ஒரு டீசென்ட் டிஸ்பிளே நம்ம சொல்லலாம். 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. 4K video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்குது. 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். வைட் ஆங்கிள் கொடுக்கலன்றது ஒரு சின்ன நெகட்டிவாக இருந்தாலும் செல்ஃபி கேமரா 16 மெகா பிக்சல் கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்குது கேமரா செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும். பட் பர்ஃபார்மன்ஸ் செக்மெண்ட்டில் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா ஆண்ட்ராய்ட் 15ஓட கொடுத்து Dimensity 7300 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்து அதை மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். UFS 3.1 storage வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் செக்மெண்ட்னு வரும்போது. 8 5G pant support கொடுத்துருக்காங்க. LPDDR4X RAM தான் கொடுத்துருக்காங்க. அண்டு 7,10,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வருது. அண்டு அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க 2 வருஷம் ப்ளஸ் 3 வருஷம் அப்டேட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் இங்கே விவோ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
6500 mAh battery, 44 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. இன்ஃபேக்ட் 6500 mAh battery கொடுத்தும் 8.09 மில்லிமீட்டர் திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க, which is very good அப்படின்னு நம்ம சொல்லலாம். 6 GB 128 GB வேரியண்ட்டை 14,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் மற்றும் IR blaster தான் இருக்குது. இங்கே SD card support இல்லை, அது கூட ஓகே. பட் 3.5 mm audio jack கூட கொடுக்கல. ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். ஸோ ஓவராலாக இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்பொழுது பாசிட்டிவ்ஸ் கண்டிப்பாக இதனோட பேட்டரியை சொல்லலாம், அண்டு இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், அண்டு கேமரா கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட், செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கணும். கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலை இதை ப்ரொமோட் பண்ணியிருப்போம். பட்டு இப்போதைக்கு ஒரு கேமிங் ஆஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்க, பேட்டரி பேக்கப் வைஸ் பார்க்குறீங்கன்னா நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அண்டு டிஸ்பிளே AMOLED இல்லாதது அவ்வளோ பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கல. ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுலையாவது ஒன்று காம்ப்ரமைஸ் அவங்க பண்ணுவாங்க, அதை டிஸ்பிளேல பண்ணிட்டாங்க. செல்ஃபி கேமரா பண்ணியிருக்க வேணான்றது என்னோட கருத்தாக இருக்குது. ஓகே நண்பா, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் iQOO Z10X தான். ஆல்ரெடி Vivo T4Xன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches Full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது அண்ட் 1050 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ AMOLED display கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி IPS LCDன்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே இங்கே iQOO கொடுத்துருக்காங்க. அண்ட் 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது. 4K video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியுது. மற்ற பிராண்ட்ஸில் இருக்க 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. பட் இங்கே ஐக்கூவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7300 என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. Mali G615 MCT GPUவும் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 7,15,000 பக்கம் வருது. இது CMF phone ஒன்னெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்டுடு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது. அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாகவே இருக்கும். அண்டு 5G பேண்ட்னு பார்க்கும்போது 13 5G pant support கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கூ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தாறுமாறாக இருக்குது. Because 6500 mAh battery என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க. 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க. ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம். 3.5 mm audio jack இருக்குது, IR blaster இருக்குது and military grade 810H protection இருக்குது. இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது SD card support budget ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நண்பா இருக்குது. 6 GB 128 GB வேரியண்ட்டை
13,500 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபரில் ஏதாவது இருக்கா, இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது. அண்டு டிஸ்பிளே, ஆம்லெட் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது. நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு. ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க. கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா iQOO Z10X ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ 1 மந்த்க்குள்ளே 600 லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching 600 videos in 1 month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம்.
600 லைக்ஸ்.
எத்தனை வீடியோ 600 லைக்ஸை 1 மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.